தமிழக ஊடகத்திற்கு என்ன ஒரு புரிதல் தொடர்ச்சியாக செய்திகள் காஷ்மீரில் இஸ்லாமியர்கள் தான் காப்பாற்றினார்கள் இஸ்லாமியர்கள் தான் இல்லையே யாரும் மறுக்கவே இல்லை இதை குறிப்பிட்டு நீங்க தமிழ்நாட்டில் இந்த பரப்புரை எதுக்கு செய்றீங்க அப்ப கொலை பண்ணவன் யாரு பாகிஸ்தான் என்ற நாடு இஸ்லாமிய நாடா இல்ல வேற ஏதாவது ஒரு நாடா காஷ்மீரில் ஒரு சில இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளுக்கு துணை போனார்கள் என்றுதான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம் காஷ்மீரில் மட்டுமல்ல இந்திய அளவில் இவர்கள் மறைந்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு தான் எங்களது எங்களுடையது ஒட்டுமொத்த இஸ்லாமியரும் நாங்கள் தீவிரவாதிகள் என்று சொல்லவில்லை அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் தொடர்ச்சியாக ஒரு காஷ்மீர்ல அந்த மாநிலத்தில் பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் அந்த இஸ்லாமியர்கள் தான் மற்ற மற்ற மதத்தினரும் காப்பாற்றுகிறார்கள் கொலை செய்ய வந்தவன் அந்த கொலையை நேரில் பார்த்தவன் இணையதளத்தில் இருக்க வேண்டிய தமிழக ஊடகங்கள் அதை வெளியிட வேண்டும் கொலை செய்தவன் குரானில் இருக்கின்ற களிமாவை கேட்டு இருக்கின்றான் கொலை செய்வதற்கு முன்னால் இதில் களிமாவை சொன்னவர்களை விட்டுவிட்டு அந்த களிமா சொல்லாதவர்களை கொன்றிருக்கிறான் என்பதை அதே இஸ்லாமிய நண்பர்தான் இணையதளத்தில் கொண்டிருக்கிறார் அந்த பெரிய பரமொழியும் இருக்கின்றது அதே மாதிரி தப்பிச்சு வந்தவங்க அதாவது அங்க விபத்தில் இருந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்தவங்க எல்லாம் எதே ஒண்ணு தெரிய வந்து மையப்படுத்தியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இது இல்லை நாங்க சொல்றது இது இல்லை அங்க அந்த தாக்குதல் நடக்குது இந்துவான்னு அவன் சொல்றான் இது செய்தியா பரவுது இங்க தமிழ்நாட்டில் குறிப்பா பாத்தீங்கன்னா வித்தியாசமான பதிவுகளை அரங்கேற்றம் செய்கிறார்கள் சிரிக்கிறார்கள் சிரித்தபடி இணையதளத்தில் பதிவுகளை கூடுகிறார்கள் ஒரு புறம் ராணுவத்தை குறை சொல்கிறார்கள் அதாவது காஷ்மீர்ல வந்து உமர் அப்துல்லா அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்றார் அந்த முதலமைச்சர் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் உடைய இதற்கு முன்னாடி குடியரசு ஆட்சி இருந்து அப்பொழுது பாதுகாப்பு மிகவும் பலப்படுத்தப்பட்டுள்ளது இப்பொழுது இவங்க இவங்க மாநில ஆட்சியில் இவர்கள் கேட்டார் போல பாதுகாப்பு அங்கு அளிக்கப்பட்டது இதுதான் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் தமிழர்கள் ஊடகங்கள் யார் காப்பாற்றியவன் இஸ்லாமியர் கொண்டவன் யார் தீவிரவாதி அதை மட்டும் சொல்லி நிறுத்த விடக் கூடாது பாகிஸ்தான் இஸ்லாமியர்களுடைய நாடு இஸ்லாமியர்களை விட்டு விட்டு இங்கு மற்றவர்களை கொலை சொல்லி கொலை செய்ய சொல்லி அனுப்பியது பாகிஸ்தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா ஏதாவது சொல்லுங்க உலகத்துல என்ன செய்தியை நீங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க தமிழக மக்கள் யாருமே இந்திய திருநாட்டுல வாழ்ற எந்த ஒரு இஸ்லாமியரையும் சொல்லல நீங்க வந்து பண்றத பாத்தீங்கன்னா எங்களுக்கே ஒரு அச்சமா இருக்குது ஏன் இத சும்மா போட்டுக்கிட்டே இருக்கீங்க ஒரு மா மாநிலத்த பெரும்பான்மையான மக்களாக இருக்கிற அவங்க காப்பாத்ததான் செய்வாங்க அவங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி கடமைப்பட்டு இருக்கிறோம் சும்மா திரும்பி திருப்பி காஷ்மீர்ல பாதிக்கப்பட்டவர்களை இஸ்லாமியர்கள் தான் காப்பாற்றினார்கள் இஸ்லாமியர்கள் அப்ப பாகிஸ்தான் இஸ்லாமியர் கொன்று விட்டான் இந்திய இஸ்லாமியர்கள் காப்பாற்றினார்கள் இஸ்லாமியர் இந்துவா என்று கேட்டு கொலை செய்தான் இந்திய முஸ்லிம்கள் இந்துக்களுக்கு ஆதரவாக அவர்களை காப்பாற்றினார்கள் இது ஒற்றுமையாக இருக்கின்றோம் அப்படி என்ற ஒரு செய்தியை அச்சம் பாகிஸ்தான் நாட்டை வந்து ஒரு இஸ்லாமிய நாடு என்று மறை வர சொல்றதுக்கு இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல் தானே அது இஸ்லாமிய நாட்டில் அந்த அந்த நாட்டை நாட்டில் வந்து தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறான் அவன் அவன் ஆள அமைச்சு இங்க கொலை பண்றான் அப்ப அது சொல்லணும் இல்ல தமிழக ஊடகங்களுக்கு ஒரு விஷயத்தை கூறிக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றேன் நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக சும்மா இதை வந்து ஒரு செய்தியா நீங்க போட்டு தோணுது காப்பாற்றிய நபர்கள் இந்திய முஸ்லீம் என்று பேசுங்கள் இந்தியாவை சேர்ந்த முஸ்லீம் என்று பேசுங்கள் இஸ்லாமியர்கள் என்று பேசுங்கள் சுட்டகன் பாகிஸ்தான் இஸ்லாமிய தீவிரவாதி என்று பேசுங்கள் உலக நாடுகள் போய் சென்று சென்றடையும் உலக நாடுகளே கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது உங்க செய்தி ஊடகத்தெல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரியே பண்றீங்களே பேரு புரியல உங்க ஊடகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு அதே மாதிரி உங்க ஊடகத்துக்கு மட்டும் ஸ்பெஷலா பாகிஸ்தான்ல என்ன நடக்குதோ இங்க வந்து டைரக்டா உங்க ஊடகத்துக்கு செய்தி வருதா என்னன்னு தெரியல ஏன்னா உலக செய்திகள்லாம் பாக்குறப்ப பாகிஸ்தானுடைய விஷயம் எதுவுமே வர மாட்டேங்குது ஆனா தமிழகத்துல பாத்தீங்கன்னா உலகத்துடன் நீங்க ஏதோ ஒரு பாகிஸ்தானுடைய செய்தி தொடர்பாளர்களாகவே நீங்க வந்து பதிவிறக்கம்லாம் செய்துகிட்டு இருக்கீங்க இது எனக்கு ஒண்ணுமே புரியல ஊடகங்கள் செய்து திரும்பிக் கொள்ளுங்கள் இனி வரும் செய்திகள் பாகிஸ்தான் இஸ்லாமிய தீவிரவாதிகளால் சுற்றுக் கொல்லப்பட்ட அப்படி என்று பேசுங்கள் இந்திய இஸ்லாமியர்களால் காப்பாற்றப்பட்ட அப்படி என்று பேசுங்கள் உலக நாடுகளுக்கு அப்பதான் புரியும் இந்தியாவில் இருக்கிறவங்க நல்லவங்க பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க தீவிரவாதிங்க என்றது உலக நாடுகளுக்கு புரியும் அதை விட்டு பொட்டும் போதுமா பொட்டும் போதுமா பேசிட்டே போறீங்க இல்லையா காஷ்மீர்ல தான் தீவிரவாதம் இருக்காங்க நாங்க சொல்லிட்டு இருக்கோமா அங்க இருக்கிறவங்க எல்லாம் தீவிரவாதின்னு சொல்றோமா கிடையாது அங்கேயும் ஒரு சில கலவாளிகள் தான் செய்யறாங்க அங்க மட்டும் கிடையாது உலகம் முழுவதும் களவாளி பசங்க இருந்துகிட்டு தான் இருக்காங்க காவாளி பசங்க இருந்துகிட்டு தான் இருக்கானுங்க என் இந்திய தமிழ்நாட்டை சுக்கும் ஒரு அமைதியாக இருக்க விட மாற்றாங்களே இந்த பாகிஸ்தான் வாயில வந்துரு போகுது அதை சொல்லுங்க அப்பதான் உலக நாட்டுக்கு தெரியும் பாகிஸ்தான்ல இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்ல இந்த ஊடகத்திற்கு துணிவில்லை என்றால் என்ன சொல்றது மற்ற மாநிலத்துல சொல்றாங்க தெரியுமா மற்ற மாநில செய்திகள் வருது உங்களை வாய் கட்டி போடுவது யாரு ஏன் நீங்களே ஒரு பிரிவினை உண்டாக்குறீங்க இதுல வேற அங்க காஷ்மீர்ல வந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டா இவங்க கொடுக்குற அந்த பேட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா எப்பா சாமி தலை சுத்தினது இந்த மாதிரியான வேலைகளை நிறுத்துங்க முதல்ல சரிங்களா பாகிஸ்தான் அரசு தனியா தமிழக ஊடகத்திற்கு ஏதாவது செய்திகளை அனுப்புதா என்னன்னு தெரியல இதெல்லாம் உளவுத்துறை நீங்க தான் பார்த்து சொல்லணும் என்ன இவங்க இப்ப டப்பு டப்பு நியூஸ் போட்டுட்டே இருக்காங்க எப்படி இது இவங்களுக்கு எப்படி வருது தெரியல தெரிஞ்சுப்போம் புரியுதுங்களா இந்தியா முழுவதும் பாகிஸ்தானுக்கு துணை போகின்ற ஒரு சில இஸ்லாமியர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களை கவனமாக ஜாக்கிரதையாக நேர்மையாக அவர்களை வேறுதற்கு வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி